ஜவஹர் அலி சார், நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். 2024 தேர்தலில் ஹீரோ யார்? நேரடி கேள்வி, உங்களுடைய பதில்.
நிச்சயமா இரட்டை இலை தான் ஹீரோங்கிறது, இரட்டை இலை தான். அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த ஹீரோக்கெல்லாம் ஹீரோவாக இன்றைக்கு இருக்கிறார். மக்களுக்கான ஹீரோவா இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு கூட அவர் முதலமைச்சராக இல்லாத நிலையில கூட மக்களின் முதலமைச்சர் என்றுதான் எல்லோருமே சொல்றாங்க. இப்ப இந்த தேர்தல் களத்தை வந்து அதிமுக தமிழர் உரிமையை மீட்போம், Tamil Nadu காப்போம் என்ற அடிப்படையில் இந்த தேர்தல் களத்தை அணுகியிருக்கோம். ஏற்கனவே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அமைதி, வளம், வளர்ச்சி என்ற அந்த தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி Tamil Nadu முன்னேறுவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவுக்கு முன்னுதாரண மாநிலமாக Tamil Nadu இருப்பதற்கு அம்மா போட்ட அந்த விதை, அதற்கு பிறகு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அதை கொண்டு போன விதம் இன்றைக்கு Tamil Nadu பல்வேறு துறைகளில் இப்ப முன்னணி மாநிலமா இருக்கிறது. ஆனால் இந்த 3 வருஷத்துல ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எப்படா இதற்கு விடிவு காலம் வரும்ட்டு மக்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த காலத்துல தான் சரியான நேரத்துல இந்த தேர்தல் வந்திருக்குது. இந்த தேர்தலுடைய முடிவு திமுகவுக்கு ஒரு சவுக்கடியா இருக்கும். ஒரு பக்கம் அதாவது தமிழ்நாட்டை வந்து சுரண்டி அழிவு பாதை கொண்டு செல்லக்கூடிய திமுகவுக்கும் நாட்டையே சுரண்டி பிஜேபி கூட்டணி ரெண்டு பேர்த்துக்கும் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் மக்கள் வழங்குவார்கள் என்று நான் பார்க்கிறேன். இன்னொன்னு என்ன பார்க்கணும்னா, இந்த தேர்தல் எதை முன்னிறுத்தி இருக்கணும்னு தான் பார்க்கும். எதை முன்னிறுத்தி மக்கள் ஓட்டு போடுவாங்க, தேர்தல் எப்படி இருக்குங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. அதை நோக்கி தான் தேர்தல் வியூகங்களை எங்களுடைய பொதுச் செயலாளர் அமைச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா 33 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே பட்டதாரிகள், புதுமுகங்கள், படிப்பும் உழைப்பும் நிறைந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மக்கள் சேவையில் அவர்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்குது என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்குது இங்க. ஆனா அங்க அப்படி இல்ல, வாரிசு அரசியலை முன்னிறுத்தி அந்த வாரிசுகளுக்கு கட்டாயம் கொடுத்தே ஆகணும், இல்லையே கட்சியை உடைச்சு காலி பண்ணிடுவாங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஸ்டாலினுக்கு. ஆகவே ரெண்டு பக்கமும் வெவ்வேறு பார்வைகள் மக்களிடம் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் பொதுவா வந்து நீங்கள் பாராளுமன்றத்துக்கு தேர்தல் நடந்தனாலும் சரி, ஆனா மக்கள் பார்க்கறது என்னன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்கன்னா அவங்க இந்த தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. அவங்க பிரதமர் யாரு அதையெல்லாம் பாக்குறது இல்லை. ஏன்னா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து மோடியா லேடியான்னு கேட்டபோது கூட அம்மா பிரதமர் வேட்பாளர் நிலைக்கு போல, ஆனால் சரியான திட்டங்களை கொண்டு வந்ததனால் அன்றைக்கு அம்மா வந்து அம்மாவுக்கு வாக்களித்தார்கள். அதற்கு பிறகு 2019 தமிழ்நாட்டுல வந்து ஒரு நிலைப்பாடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்ததுனால் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. இப்ப என்னண்டா, தமிழ்நாட்டுக்கு இந்த 38 எம்பிக்கள் என்ன சாதிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டு உரிமையை என்ன கொண்டு வந்திருக்காங்க, மேகதாது அணையை கட்டுவேன்னு சொல்றவங்களுக்கு தடுத்து இருக்காங்களா, இல்ல தமிழ்நாட்டுக்கான உரிமையை மீட்டு கொண்டு வந்திருக்காங்களா, தமிழ்நாட்டுக்கு என்ன அதாவது கட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க என்பதையெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. நம்ம அதிமுக ஆட்சி காலத்துல 38 எம்பிக்கள் வந்து காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைச்சாங்க. அது போன்ற சொல்லும்படியாக பாராளுமன்றத்தை முடக்கி இந்த 5 வருஷத்துல இவங்க பேசியிருக்காங்கன்னா எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதாவது 5 வருஷத்துல அதிமுக எம்பிக்கள் கடந்த காலங்களில் பேசியதை விட பாதி கேள்விகள் கூட பாதி நேரத்தை கூட இவங்க அவங்க செலவழிக்கல திமுக எம்பிக்கள்.
இப்போ என்னதான் பண்ணுனாங்க ஜவஹர் அலி? இப்போ நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு 5 வருஷம் என்ன பண்ணாங்கன்ற கேள்வி வரும் இல்லையா?
ஆமா, அததான் அவங்க வந்து கேள்விகள் கூட கேட்கல. அங்க போனது காரம் மிச்சரு பக்கோடா சாப்பிட்டதான் இவங்களுடைய அதிகமான வேலையா இருந்தது. இன்னும் சொல்ல போனா அவர்களுக்கு தேவையானதை பாரதிய ஜனதா கட்சி மந்திரிகளோட அப்படியே போய் சலாம் போட்டு கும்பிடு போட்டு அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து TR Balu Modi அவர்களை புகழ்ந்து பேசினது, ஒவ்வொரு எம்பிக்களும் புகழ்ந்து பேசினதெல்லாம் இருக்கு. இப்போ மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க, இந்த தேர்தல் களம் யார் ஹீரோவாக இருப்பார் என்பது அவங்க முக்கிய கேள்வி. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹீரோ என்பது மக்கள் தான், அதை யாரும் மறுக்க முடியாது. தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ மக்கள் தான். ஆனா அந்த ஹீரோ யாரு ஹீரோவாக்குவார்கள் என்பது பார்க்கும் பொழுது கடந்த காலம் வந்து திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க 5 முறை இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சி ஒவ்வொரு முறை வரும்போது மக்கள் விரோத ஆட்சியை கொடுத்ததுனால அவர்களுக்கு வந்து அடுத்த முறை வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் அண்ணா திமுகவுக்கு அப்படி அல்ல. நீங்க அடுத்த முறை 10 வருடம் தொடர் ஆட்சியை கொடுத்தாங்க. இந்த 10 வருஷத்துல Tamil Nadu பல்வேறு துறைகளில் முன்னேறி இருக்கு. மத்திய அரசாங்கத்தோட இணக்கமா இருந்தாங்க. 11 மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தாங்க, 7 சட்ட கல்லூரிகளை கொண்டு வந்தாங்க, 108 கலை கல்லூரிகளை கொண்டு வந்தாங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலத்தை கொண்டு வந்தாங்க மத்திய அரசாங்கத்தோட இணக்கத்தோட. அதே மாதிரி ஸ்டெர்லைட் ஆலையை மக்களுக்கு விரோதமான அது பாதிப்பை உண்டாக்கக்கூடிய அந்த ஆலையை மூடுனாங்க. இதையெல்லாம் வந்து அதிமுக எம்பிக்கள் சாதித்தது. ஆனால் திமுக எம்பிக்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு உரிமைக்கு எதுவும் பேசி சாதிச்சிருக்காங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இன்றைக்கு 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி கடனை அதிகரிச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டு ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடனை அதிகரிச்சது மூலம் ஒவ்வொரு தலையிலும் கடன் சுமை அதிகரிக்கிறது இருக்கு.
அப்போ இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான 5 ஆண்டுகளினுடைய அவங்களுடைய செயல்பாடுகள் அதுக்கான விடை சொல்லிடுச்சுன்னு சொல்றீங்க. இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து பல கட்சிகள் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்றாங்க, வேட்பாளர்களை முன்னிறுத்தி இருக்கிறாங்க, பரப்புரையை தொடங்கிட்டாங்க. இந்த முதற்கட்ட யுக்தியில அதிமுகவுடைய நிலை என்ன? அதிமுக முந்தி நிக்குதா?
இப்போ நீங்க மக்கள் இதையும் பார்ப்பாங்க. அதாவது ஒரு மாநில கட்சி என்பதை எல்லாம் மறந்து அதை செய்வோம் இதை செய்வோம், மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செய்து காட்டுவோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்களே, அதுதான் வந்து இன்றைக்கு மக்களுக்கு வெறுப்புக்குள்ளா இருக்கு. நீங்க இப்படிதான் 2019 சொன்னீங்க, 2021லயும் நீங்க சொன்னதெல்லாம் வந்து என்ன சொல்லப்போனா இந்த டோல் எல்லாம் வந்து முதல் முதல்ல TR Balu இருக்கும் போதுதான் தமிழ்நாட்டுல டோலே வந்துச்சு சார். அவர் தான் அந்த டோலுங்களுக்கெல்லாம் 25 வருஷம் கான்ட்ராக்டை உயர்த்தி கொடுத்தவர் அவர் தான். இன்னும் சொல்ல போனா நீங்க அவர்கள் கொடுத்த வாக்குறுதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் சிரிக்கிறாங்க. நீங்க சொன்ன வாக்குறுதி பெட்ரோலுக்கு வந்து 25 ரூபாய் குறைப்பேன், டீசலுக்கு இது சிலிண்டருக்கு 500 ரூபாய் குறைப்பேன்னு சொல்றதெல்லாம் நீங்க எதுனா நீங்க ஆட்சியில 3 வருஷம் இருந்தது, 3 ரூபாய் கூட குறைக்கலையே, சிலிண்டர் மானியம் 100 ரூபாய் கூட கொடுக்கலையே, இதெல்லாம் மக்கள் கேட்கிறாங்க. 100 நாள் வேலையை வந்து 140 150 நாளா ஆக்கி கொடுப்போங்கிறீங்க, அதை 3 வருஷத்துல இதையாவது செஞ்சிருக்கீங்களா? தமிழகத்தினுடைய உரிமையை மீட்பெடுப்போங்கிறீங்க. நீங்கள் ஏற்கனவே 16 வருஷம் மத்திய அரசாங்கத்துல இருக்கும் போது என்ன சாதிச்சீங்க? கவர்னருக்கான அந்த இது அதிகாரத்தை குறைப்பீங்க நீங்க நினைச்சிருந்தீங்களா? திமுக ஆதரவு இல்லாட்டினால் மத்தியில அந்த கூட்டணி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கட்சி ஆட்சியே இருந்திருக்காது. அந்த சமயத்துல எதை வேணாலும் சாதிக்க முடியும் போது மத்திய அரசாங்கத்தினிடம் நீங்க உங்களுடைய பிரஷர் கொடுத்து எதை வேணாலும் செஞ்சிருக்கலாம். அப்பொழுதெல்லாம் எதுவுமே சொல்ல. இன்னும் சொல்ல போனா தேசிய கல்விக் கொள்கை எதிர்ப்புங்கிறீங்க. ஆனா என்ன சொல்றீங்க? PM Sri அந்த ஒரு பள்ளி கல்விகளை தமிழ்நாட்டில் அதிகமா தொடங்கணும்னு மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா 1000 ரூபாய் வாக்களி
ஒட்டுமொத்தமா Tamil Nadu அரசாங்கம் திமுகவினுடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில கடுமையான விமர்சனத்துக்கும் குற்றச்சாட்டுக்கும் உள்ளாகி இருக்குதா?
பெரிய விமர்சனம் சார். இந்த அறிக்கையை நீங்க மக்கள் என்னதுன்னா நீங்க நல்லாவே ஏமாத்துறீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் விடுறீங்க, அடிச்சுட்டு போவீங்க, நீங்க வரமாட்டீங்கன்னு தெரிஞ்சோ என்னமோ நீங்க சொல்றீங்கன்னு தான் மக்களுடைய பேச்சா இருக்கு. ஏதாவது ஒரு சாத்தியம், அதாவது நடைமுறை சிக்கல்லாம் இருக்கு சார், நிறைய விஷயங்களா
என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு ஜவஹர் அலி அதுல?
சார். ஒரு மாநில அரசாங்கம், இது ஒரு மாநில கட்சி, ஒரு மாநில கட்சி நீங்க பல்வேறு விஷயங்களை நீங்க இன்னும் எடுத்துக்கணும். சிஏ விஷயத்தை கூட எடுத்துங்க, சொல்லுங்க சிஏ நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. சிஏ நடைமுறை இது வந்து அதாவது இந்த நாட்டுல இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களுக்கோ தமிழர்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. இது வேற நாட்டில இருந்து வரக்கூடியவர்கள் அவர்களுக்கு அந்த உரிமையை கொடுப்பதுன்னா மத்திய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். மாநில அரசாங்கத்துக்கு அதுக்கு எந்த வகையிலும் ஒரு துளி ஒரு பொட்டு சம்பந்தம் கூட இல்லாத நிலையில அந்த சிஏ நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றதெல்லாம் வேடிக்கை இல்லையா? அதுக்கு சாத்தியம் உண்டா? அவர்களுக்கு அதுல இவர்களுடைய இது என்னவா இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. அப்ப நீ அந்த மாதிரி சொல்றீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து பண்ணதான் நிறைய. இன்னும் சொல்ல போனா நீங்க மின்சார கட்டணத்தை உயர்த்தினீங்க, எல்லாமே பண்ணீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை சொன்னா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மக்களுக்கு வந்து வட்டி இல்லாத கல்வி கடனை கொடுப்போம். நீங்க 3 வருஷத்துல வட்டி இல்லாத கல்வி கடனை ஏன் கொடுக்கல? கல்வி கடனை ரத்துன்னு சொன்னீங்க, அதை ஏன் செய்யல? எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு சார். மேகதாது பிரச்சனை பத்தி
தொடர்ந்து பேசலாம் ஜவஹர் அலி. முதற்கட்ட தகவலாக நான் பதிவு செஞ்சுக்கிறேன். தேவைப்படுறப்போ நான் உங்ககிட்ட மீண்டும் வரேன். ஜவஹர் அலி சார், உங்களுடைய இறுதி கருத்து மிகச் சுருக்கமா.
அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் பொய்களையே வந்து மூலதனமாக வச்சு அது மக்களை ஏமாற்றி வெற்றி பெறுறதுதான் அவங்களுடைய நோக்கம். இப்ப வந்து ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யணும்னு சொல்றாங்க. அந்த ஆன்லைன் சூதாட்டம் நடத்தக்கூடிய அந்த மார்ட்டின் அவர் கூட 509 கோடி ரூபாய் நீங்க வந்து தேர்தல் பத்திரமா கொடுத்துருக்காங்கன்னா இவர்கள் எப்படி தடை செய்ய முடியும்? எந்த நோக்கத்துக்காக வாங்கியிருப்பாங்க, எதுக்காக வாங்கியிருப்பாங்கன்னு இருக்கு. அதே மாதிரி போதைப் பொருட்களை தடை செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. போதைப் பொருள் விற்பனையில முக்கிய கரும்புள்ளியாக இருந்த அந்த ஜாஃபர் சாதிக்கிடம் இருந்து அவரு மு க ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி அந்த குடும்பமே வாங்கியிருக்காங்க பணம். அப்புறம் எப்படி அந்த போதைப் பொருட்களை தடை செய்ய முடியும்? ஒண்ணு வேணாம் சார், நீட்டை கூட ரத்து செய்ய வேணாம். நீட்டை கூட அவங்க ரத்து செய்ய முடியாத சும்மா போய் சொல்லலாம். நீங்க கடந்த 2021ல என்ன சொன்னீங்க? 7.5% இடஒதுக்கீட்டை 10% உயர்த்தி தருவோம்னு சொன்னீங்க. இது மாநில அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம். அந்த விஷயத்தை ஏன் சாதாரணமா செய்யலாம 10% இடஒதுக்கீடு வழங்கிட்டு போயிருக்கலாம, ஏன் செய்யல? அதே மாதிரி பழங்குடியினருக்கு வந்து இரட்டை சான்றிதழ் வழங்கக்கூடிய முறைகள் இருக்குது. அதை மாத்தி சீர்மரபினர் என்ற இதுல ஒற்றை சான்றிதழ் வழங்க போறோம் அப்படின்னு இப்ப சொல்றீங்க. இத 2019 சொன்னீங்க, 2021. இது ஒரு மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்ட விஷயம், அதிகாரம். அதை இது இந்த 3 வருஷத்துல செஞ்சிடலாம. இது எல்லாமே செய்யாம நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்க வந்து உங்களுடைய ஆட்சி திறனை பத்தி பார்க்காம வேற விஷயங்களை பார்த்ததுனால்தான் இந்த மக்களுக்கான திட்டங்களை அவர் கூட சொன்னார்ல, கட்டமைப்பை நீங்க என்ன உருவாக்கி வச்சிருக்கீங்க, அதுதான் கேள்வி. இது ரெண்டே ஒரு ஒண்ணு சொல்லிடுறேன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களத்தை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நிர்ணயம் செஞ்சு 87,000 பூத் கமிட்டிகளுக்கு ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் ஆட்களை போட்டு பல லட்சம் போட்டு இன்றைக்கு வந்து தேர்தல் களத்தை எப்படி அணுகணும் அதுக்குங்கிற நிலையில இப்ப நாம போய்கிட்டு இருக்கோம். சகோதரி சொன்னதுனால சொல்றேன், நீங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு, காங்கிரஸ் ஆட்சியில் இடிக்கப்பட்டதற்கு பிறகுதான் திமுக போய் பிஜேபி கூட்டணியில போய் சேர்றாங்க. இடிச்சது பிஜேபி.
குஜராத் கலவரம் ஏற்பட்டதற்கு பிறகு நடக்கும்போது மத்தியில பிஜேபி ஆட்சி, மாநிலத்துல திமுக ஆட்சி இணக்கமா இருந்து மோடி நல்லவர் வல்லவர் சிறந்த ஆட்சியா இருந்து பாராட்டினவர் கருணாநிதி திமுக. அதே மாதிரி கோவை கலவரம் அப்பவும் திமுக இங்க ஆட்சி. யாருக்காகனா அந்த கலவரம் ஏற்பட்டது அத்வானிக்காக நடத்தினதே இவங்கதான். அதுல 19 பேரை சுட்டு கொன்னாங்க. அன்னைக்கு எல்லாம் முஸ்லிம்கள், முஸ்லிம் நலன், சிறுபான்மையர் அதெல்லாம் அவங்க பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு நோக்கம், பாரதிய ஜனதா கட்சி மோடி பேர் சொன்னா தமிழ்நாட்டுல ஓட்டு கிடைக்காது, அதனால மோடி எதிர்க்கணும், அதற்காக வந்து முஸ்லிம்களை பயன்படுத்தணுங்கிற காரணமே தவிர அவர்கள் ஆட்சி அதிகாரம் தேவை என்று வரும்போது முஸ்லிம் என்ன, கிறிஸ்தவர்கள் என்ன, தமிழர் என்ன, ஏன் 1.5 லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்று குவிக்கலையா? எல்லாத்தையும் கொன்று குவிச்சுட்டு கழுத்துல காலை வச்சு மிதிச்சு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் தொடரக்கூடிய மனப்பக்குவம் உடையவர்கள். அதனால கம்யூனிஸ்டுகள் திமுகவுக்கு எந்த நிலையிலும் நீங்க வக்காலத்து வாங்காதீங்க.
நன்றி, நன்றி,
அவங்க உங்களை திருப்பி அடிப்பாங்க. முரசொலியில உங்க தலைவர்களை எல்லாம் திருப்பி, அதாவது மோசமான முறையில விமர்சனம் பண்ணதையெல்லாம் மறந்து விடாதீங்க.
நன்றி, நன்றி.